Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல் போர்டு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி 19ஆம் தேதியுடைய குழுக்கள் தான் பார்த்தீங்கன்னா karunya குழுக்கள் இருக்குது. இதில் வந்து 702வது குழுக்கள். இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் செட் ஆகுது? நேற்று கொடுத்ததில் நமக்கு 7ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகிருந்தது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. இந்த ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் தான் நம்ம 7ஆம் நம்பர் கொடுத்தோம், வந்துருந்துச்சு. அதே மாதிரி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆல் போர்டில் எப்படிப்பட்டாலும் நம்ம ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் வராமல் போகாது, நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னா. அதே மாதிரி நமக்கு இந்த ரெண்டு நம்பருமே 5 7ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு எதிர்பார்த்தபடி ஒரு அருமையான வின்னிங் கிடச்சிது. ஒரு நல்ல மெத்தேடு தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருச்சு 4ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 7ஆம் நம்பர் தான் வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 0வுக்கு ஒரு 5ஆம் நம்பருங்கிறது எப்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். அப்படி இந்த மாதம் உங்களுக்கு நிறையா வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொன்னோம். அதே மாதிரி நமக்கு 5ஆம் நம்பர் ஒரு மெத்தேடு சூப்பராக இருந்துச்சு. 5 4ங்கிற 4 5ங்கிற அந்த 7 5ங்கிற மெத்தேடு 7 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நேற்று யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வின்னிங் வந்திருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் கொடுத்தாங்களா அப்படின்னா ஆமாம் கொடுத்தாங்க. நம்ம நேற்று சொன்ன மாதிரி 7ஆம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இப்போ எத்தனை நாளாக 15 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அடுத்து வந்து நமக்கு வேணும் 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங், ஒரு 12 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் வந்து ஒரு 8 நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு இப்படி தான் அடிக்குங்க. 7 5 8 வரிசை இப்படி இப்படி இந்த இந்த மாதிரி அடிக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நாளைக்கு வந்து என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து 1ஆம் number A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 3 பி எல்லாத்துலேயும் ஒவ்வொரு நம்பர் சேர்த்துங்க, 13 13. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 13, பி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் 8 இருந்துச்சு, இன்றைக்கி 0 வந்துருச்சு. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து நமக்கு 31 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஏன்னா பெண்டிங்கில் இருக்குன்னா நமக்கு இது அதிகமாக ஆடலைங்கிறதா உண்மையான மேட்ரு. ஏன்னா அந்த மாதம் வந்து நமக்கு 3ஆம் நம்பர் எங்கேயுமே எடுக்கலை, சி போர்டில் அப்படியே தான் நிற்கிது. 31 நாள் நமக்கு நிற்கிது. போன மாதத்துல நமக்கு ஒரு 15 நாள் நிற்கிது. கிட்டத்தட்ட 30 நாள் ஆச்சுன்னா நமக்கு சி போர்டில் 3ஆம் நம்பர் வரவே இல்லை, அப்படியே தான் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு என்ன வந்திருக்கு, 0. நமக்கு ஏற்கனவே நேற்று வந்துச்சு. இன்னும் வந்து ஒரு 14 நாளாக பி போர்டில் இருக்குது, சி போர்டில் ஒரு 3 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் தான் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் ஏ போர்டில் அதிகமாக இருக்கிறதுல 5ஆம் நம்பர் தான் இருக்குது. பார்க்கலாம். 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 26, சி போர்டில் 12, பி போர்டில் 12, சி போர்டில் உங்களுக்கு 6. சரிங்களா? அது மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து நமக்கு 5. அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 15, பி போர்டில் 3, சி போர்டில் 1.
அடுத்து வந்து ஏழாம் நம்பரை எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 32, சி போர்டில் வந்து ஒரு 14 நம்பர், 14 நாள் ஆச்சு. சரிங்களா? அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் 7. இதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 4, பி போர்டில் 1, சி போர்டில் 1. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோம்னா, நாளைக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு பார்க்குறோம். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஒன்றாம் நம்பர் இருக்குது, 13 13ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்லாம் அஞ்சாம் நம்பர் இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 26 12ங்க ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி ஏழாம் நம்பர் வந்துச்சு. எப்போ வந்துச்சு தெரியுங்களா? ஏழாம் நம்பர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதம் 2ஆம் தேதி பம்பரில் கொடுத்தாங்க 701ன்னு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நமக்கு ஏழாம் நம்பரே வந்திருக்கு. சரிங்களா? வந்துருச்சு. அடுத்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. 8 அதாவது 20 34 20 14ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து ஒரு ரெண்டு போர்டு, இதில் ஒரு ரெண்டு போர்டு, அதே மாதிரி இதில் ஒரு ரெண்டு போர்டு, மொத்தத்தில் 3 நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக நிற்கிது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி karunya ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. நாளைய பொறுத்த வரைக்கும் karunya பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 752ன்னு கொடுத்தாங்களா? இந்த 752க்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா இதுதான். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள், இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 752, இந்த 752ல் நமக்கு வந்து வரக்கூடிய நம்பர் 752. இந்த 752க்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு நமக்கு 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். இன்றைக்கி நமக்கு 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். 7க்கு 8ன்னு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு காச்சும் வருதுன்னா பாருங்கள். 7க்கு 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. வந்துச்சுன்னு எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 8ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறக்கும் அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் 7க்கு 8 அப்படிங்கிற நம்பர் வந்து எடுத்துங்க. அதே மாதிரி 5க்கு 8ன்னு வரும். 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது இந்த ட்ராவில். 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் 5க்கு 8ங்கிற நம்பர் பெஸ்ட்டாக வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பருக்கு நம்ம அதே கணக்கு தான் கொடுக்குறோம். அதாவது இன்றைக்கி அடிக்கப்பட்ட சி போர்டு ரெண்டாம் நம்பர், சி போர்டு ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பர், அதுக்கு பெரிய நம்பர் 8ஆம் நம்பர் அடிக்கலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பரும் ரொம்ப சின்ன நம்பர் தான், அதுக்கு 8ஆம் நம்பர் அடிக்கலாம். 7ஆம் நம்பரும் சின்ன நம்பர் தான், அதுக்கு 8ஆம் நம்பர் அடிக்கலாம். 8ஆம் நம்பர் 3 இடத்துலையுமே அடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய நம்பரில் 8 4ஆம் நம்பர். ஏங்க திரும்ப 4 நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா மறுபடியும் 4 நம்பருக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? மறுபடியும் ஒரு வாய்ப்பு இருக்குது 4 நம்பருக்கு. ஏன்னா இப்போ தானே வந்திருக்கு ஒரு டைம், இன்னும் இன்னொரு டைம் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு ஏ போர்டில் மட்டும் தான் வந்துருக்கு, பி போர்டில் அங்கேயே தான் நிற்கிது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். 14 நாள் நமக்கு பெண்டிங்கில் தான் நிற்கிது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக நமக்கு 4ஆம் நம்பர் மறுபடியும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 4 ஆடலாமா? ஆடலாம். அதே மாதிரி நான் 5க்கு 4, 2க்கு 4. புரியுதுங்களா? 2ஆம் நம்பர் வந்தாலும் 4ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பர் வந்தாலும் 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பருக்கான ஆட்டம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் நம்பருக்கும் 4 நம்பர் ஸ்டார்ட்டாக இருக்குது. சரிங்களா? வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இந்த 3 நம்பருக்குமே எக்ஸிக்ஸாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7 5 2, இந்த 7 5 2க்கு இப்போ நம்ம கொடுத்த 2 நம்பருமே அதிகமாக மேட்ச் ஆகுது. என்னென்ன 8ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் நமக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறோம், 7க்கு 5, பட் 5க்கு 5, 2க்கு 5ங்கிற நம்பர் 3 போர்டுமே 5ஆம் நம்பர் கூட திரும்ப நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். 7க்கு 5, 2க்கு 5, 5க்கு 5 இந்த மாதிரி வரக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது அடிக்கிறீங்க இருக்குது அப்படின்னா எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நம்பர்கள் இந்த ட்ராவில் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 5 ஆடலாம், 2க்கு 5 ஆடலாம். ரெண்டுக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வருது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா எடுங்க. அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பர். என்னங்க திரும்பி 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா வரலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா 2க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? இந்த 2 நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருதோ இல்லையோ, 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக 6ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பேசிக்காக 7க்கு 6, 2க்கு 6ங்கிற அந்த நம்பர்ஸ் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால 5ஆம் நம்பருக்கும் மேக்ஸிமம் 6ஆம் நம்பரும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 7க்கு 6, 5க்கு 6, 2க்கு 6ங்கிற இந்த மெத்தட்ஸை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கூட நமக்கு வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 8, 4, 5, 6 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே வந்துடணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆல் போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பாக இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மெமரி மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.